வெற்றிவேல் முருகர் கரோகரா. Welcome to Village Health Info Channel. பன்னிரண்டு கைகள் முருகப்பெருமான் ஆறு குழந்தையா பிறந்து பன்னிரெண்டு கையோட காட்சி அளிக்கிற முருகப்பெருமானோட வேலைகள் என்ன தெரியுமா? வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. முருகன், மூனா முகுந்தன், ரூனா ருத்ரன், கேனா கமலன், விஷ்ணு, சிவன், பிரம்மன் மூணு பேருடைய மொத்த உருவமே முருகன். ஸோ நம்ம கேட்ட வரத்தை ஓடி வந்து நமக்கு கொடுப்பாரு. ஓம்ன்ற பிரணவத்தை பொருளை சொன்னது யார்? முருகன் தான். ஆறு தலைகளும் பன்னிரெண்டு கைகளும் கொண்ட ஆறு முகமாக நமக்கு காவல் புரிகிறாரு. ஸோ இந்த பன்னிரெண்டு கரங்கள்லையுமே அவர் வெவ்வேறு ஆயுதத்தோட இருக்கார். முதல் கையில் தேவர், முனிவர், நம்மளை மாதிரி இருக்க அனைத்து பக்த கோடியரும் காப்பாற்றுறது முருகனுடைய கரங்களில் இருக்கிற ஒரு வேலை. ரெண்டாவது கை முதல் இருக்கிற கைக்கு உதவி செய்யுது. ஸோ முதல் இரண்டு கைகளால் நம்ம எல்லாருக்கும் அருள் புரியறது தான் முருகனோட முதல் முழு முதற் வேலை. ஸோ மூன்றாவது கை உலகத்தை தன் கைக்குள்ளே அடக்கி வச்சு காக்கிறாரு. நாலாவது கையில் அந்த ஆசைகள் எல்லாம் நிராகரிக்கிறாரு. ஐந்தாவது கை பக்தர்களுக்கு நிறைந்த அருளை நம்ம கேட்க கேட்க வாரி கொடுக்குற அருள். குழந்தை பாக்கியம், கல்வி, செல்வம், ஆயுள், பலம், சக்தி, ஞானம், எல்லா சக்திகளையும் வாரி வாரி வழங்குற கை தான் இந்த ஐந்தாவது கை. ஆறாம் கை தான் தாய் கொடுத்த வேல் கொண்டு பக்தர்களை காக்கிறார். நமக்கு இருக்கிற எதிரிகளையும் சூர சம்ஹாரம் செய்கிறதுக்காக இந்த ஆறாவது கை இருக்குது. ஸோ இந்த ஆறாவது கையில தான் இவர் வேல் தாங்கி நின்றுருக்கார். ஸோ இந்த வேல் தான் நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களையும் நம்மளை விட்டு நீக்குது. ஸோ இந்த ஆறாவது கையில் தாங்கியிருக்க வேலுக்கான வேல் பூஜை வீடியோவும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். சரவணபவம் என்னும் சொல்லுக்குரிய பொருளை முனிவர்கள் போன்ற தவப்புதல்வருக்கு மட்டும் தரத்துக்காக இந்த ஏழாவது கையை மார்போட அணைச்சி வச்சிருக்காரு. எட்டாவது கை அவருடைய மார்பிலிருந்து தொங்குற மாலையை இது தாங்கி பிடிக்குது. நம்ம கொடுக்குற அவள் கொடுக்குற அருளெல்லாம் நமக்கு திருப்பி தராரு இந்த எட்டாவது கையில. ஒன்பதாவது கை உலக மகா உலகம் முழுவதும் யாகம் செய்கிறாங்க. இந்த யாகத்தினால் கிடைக்கக்கூடிய பலன்களை அருள்றது தான் இந்த ஒன்பதாவது கை. அனைத்து யாகங்களோட பலனையும் எல்லா பக்தர்களுக்குமே இவர் வழங்குறாரு. பத்தாவது கையில அதே போல பத்தாவது கையிலையும் இவர் இந்த யாகங்கள் கூடிய கிடைக்கக்கூடிய பலன்கள் அனைத்தையும் ஒன்பதாவது கையிலையும் பத்தாவது கையிலையும் நம்ம அனைவருக்கும் வழங்குறாரு. பதினோராவது கையில உலகத்துக்கு தேவையான மழையை தராரு.
பன்னிரெண்டாவது கையில் தன்னுடைய மனைவிமார்களான வள்ளி தெய்வானையோட நம்மளையும் சேர்த்து காப்பாத்துறாரு. ஸோ இந்த பன்னிரண்டு கைகளும் பன்னிரண்டு வேலையை பார்க்குது. முருகப்பெருமான் பன்னிரண்டு கையால் இந்த பூ உலகை ஆட்சி பண்ணுறாரு. ஸோ இந்த பன்னிரண்டு கையையுமே நம்ம வேண்டி வணங்கினா எல்லா விதமான செல்வங்களும். ஸோ இவரை வேணால் நமக்கு இது கிடைக்கும், இந்த சாமியை வேணால் அது கிடைக்கும்ன்ற மாதிரி இல்லாமல் முருகனை வேணால் சகல செல்வங்களும் கிடைக்கும். ஸோ அதனால தான் இவருக்கு பன்னிரண்டு கையோட ஆறு முகத்தோட ஷண்முகன் அவதாரத்தில் நமக்கு காட்சியளிக்கிறார். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.